எங்க உடம்பு மட்டும் என்ன செங்கல் சிமெண்ட் கான்கிரீட்லாம் வச்சு ரொம்ப ஸ்ட்ராங்காவாக்க செஞ்சு வச்சிருக்காரு கடவுள். எதுக்காக இப்படி சொல்றேன்னா, எல்லாரும் கமெண்ட்ஸ்ல வந்து என்கிட்ட கேக்குறாங்க, பர்சனலா மெசேஜ்லயும் கேக்குறாங்க, எப்படி இன்ஸ்டாகிராம் அண்ட் யூடியூப்ல எல்லாம் வீடியோ கண்டினியூஸா போட்டுட்டே இருக்கீங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு யாராச்சும் இருக்காங்களா, இல்ல உங்க ஹஸ்பண்டா அப்படின்னு.
நீங்க
சரி, இந்த குட்டுவோட அப்பா தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்றாருன்னு சொல்லிட்டு வீடியோலயோ இல்ல நேர்லயோ யார்கிட்டயாவது சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்படியே கொடியை தூக்கிட்டு வந்துடுறாங்க என்கிட்ட சண்டைக்கு. மேக்சிமம் தெரியாதவங்க எல்லாம் யாரும் அவ்வளவா கேக்குறது இல்ல, தெரிஞ்சவங்க அதாவது ரிலேட்டிவ்ஸ் தான் ரொம்ப கேக்குறாங்க.
அவனே
பாவம் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கான், இதுல உனக்கு வேற வந்து ஹெல்ப் பண்ணணுமா அப்படின்னு. நான் இது வரைக்கும் ரொம்ப ஃபோர்ஸ் எல்லாம் பண்ணதில்லை, எனக்கு இதை செஞ்சு கொடுங்க அதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு. அவர் வேலைக்கு போறப்ப நான் வீட்டு வேலை கொஞ்சம் செய்வேன். என்னோட வேலை அதாவது யூடியூப் இன்ஸ்டாகிராம் ஏதாச்சும் வீடியோ எடிட் பண்றப்போ எனக்கு ஏதாச்சும் வீட்டு வேலை இருந்துச்சுன்னா அவர் ஹெல்ப் பண்ண சொல்லுவேன். ஹெல்ப்னு சொல்றதை விட நாங்க ரெண்டு பேரும் வேலையை கொஞ்சம் கொஞ்சமா ஷேர் பண்ணிக்கிறோம், அவ்வளவுதான். இதுக்கு போய் நான் அவரை கொடுமைப்படுத்துறேன் அப்படி இப்படின்லாம் கொடியை தூக்கிட்டு வராதீங்க. எங்க லைஃபை பாத்துக்கிற எங்களுக்கு தெரியும், நீங்க கொஞ்சம் செட்டப் பண்றீங்களா ப்ளீஸ்.